காலை வணக்கம். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார் என்று உணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லையிலா இன்பம் பெற்றிடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஆமாங்க, காட்டுல ஒரு பறவை ஒன்று வாழ்ந்து கொண்டிருந்ததாம். அந்த பறவைக்கு ஒரு வினோதமான பழக்கம் இருந்துதாம். அது கஷ்டப்படும் பொழுதெல்லாம் தன்னுடைய கஷ்டத்தை ஒரு கல்லு மேல செதுக்கி ஒரு பைக்குள்ள போட்டுக்கொண்டே வந்ததாம். அது எங்க பறந்தாலும் அந்த பைய மாட்டிக்கிட்டே தான் பறக்குமா. கற்கள் சேர சேர அந்த பேகு ரொம்ப ஹெவி ஆயிருச்சாங்க. பாரம் அதிகமானதுனால அதால பறக்கவே முடியலையாங்க. ஒரு நாள் முடிவு பண்ணிச்சான், எத்தனை நாள் தான் இந்த பாரத்தோடையே நான் உட்கார்ந்து இருக்கிறதுன்னு சொல்லி அந்த பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு அடுத்த நிமிஷம் சந்தோஷமா வானத்துல பறக்க ஆரம்பிச்சிருச்சாங்க. உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுடைய கஷ்டங்களை உங்களுடைய இருதயத்துல எழுதி எழுதி இப்போ அந்த பாரத்தை சுமக்க முடியாம கஷ்டப்படுறீங்களா? இதை நான் எங்க இறக்கி வைக்கிறதுன்னு தெரியலையே, யார் நான் சொல்றத கேட்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? நீங்க சொல்ற ஒவ்வொரு காரியத்தையும் பொறுமையா கவனித்து கேட்க ஒருத்தர் இருக்கிறாருங்க. ஆமாங்க, கர்த்தர் நீங்க சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும் கவனித்து கேட்பாருங்க. பாரத்தை சுமக்க முடியலேன்னு கஷ்டப்படுற உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு. ஆமாங்க, உங்களுக்கு தேவையான ஆறுதல், சமாதானம், சந்தோஷம், பலன் எல்லாவற்றையும் ஏசப்பா தருவாருங்க. அப்புறம் என்ன, உங்க பாரத்தை எல்லாம் அவர் பாதத்துல இறக்கி வச்சுட்டு சந்தோஷமா இந்த வாரத்தை துவங்குங்க. ஏசப்பா உங்களோட இருந்து உங்களை நடத்துவாரு. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, அவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் அவங்களோட இருதயத்துல எழுதி எழுதி ஆண்டவரே, இப்ப அந்த பாரத்தை சுமக்க முடியாம கஷ்டப்படுற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்களே அப்பா. இந்த காலை வேளையில அப்பா உம்முடைய பாதத்துல பாரத்தை இறக்கி வைக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அப்பா, அவர்களுக்கு தேவையான ஆறுதல், சமாதானம், சந்தோஷம், பலன் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் தந்தருள்வீராக தகப்பனே. ஒரு புதிய பலன் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா. இந்த வாரம் முழுவதுமாய் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருந்து அவர்களை வழி நடத்தும்படியாய் செபிக்கிறேன். அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்யும்படியாய் செபிக்கிறேன்.
சகலவற்றும் உம்முடைய கரங்களிலே ஒப்புவிக்கிறோம் அப்பா. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.